இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம வந்து பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு சாயங்காலம் டைமில் நீங்கள் வந்து மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். நம்ம வந்து கடையிலலாம் மாவு வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்க பச்சரிசி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு உங்களுக்கு த எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து சுடு தண்ணி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வந்து ஊற்றி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அரைச்ச மாவை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஆறி ஆற வச்சுருவோம். டக்குன்னு வந்து நம்மளுக்கு கெட்டி ஆகிடுங்க மாவு வந்து. உங்கள்கிட்ட ரெடிமேடாக மாவு இருந்துச்சுனாக்கா வெந்நீர் தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி நம்ம அரைச்சி செய்ய வேண்டியதில்லை. கடையில் வாங்கின மாவாக இருந்தால் வெந்நீர் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப நம்மளுக்கு கஷ்டம் கிடையாது அதுலேயும். இப்போ நல்லா ஆற வச்சுக்குவோம். இப்போ ஒரு பாகு வந்து ரெடி பண்ணிக்குவோம். பாகு வந்துன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கரை பாகு கிடையாது. வெல்லத்தை நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். நல்லா கரையிட்டு அதில் ஒரு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஆறின மாவை வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. நல்லா ஆறிடுச்சு. நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருட்டி போட்டுக்கலாம். உருண்டையாக வேணாலும் உருட்டி போட்டுக்கலாம். நீள வாக்கில் இது மாதிரி உருட்டி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். உங்கள் சௌகரியம் தாங்க, எப்படினாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் எல்லா மாவும் ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப கையில் வந்து கொஞ்சம் ஒட்டும். நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம வந்து ஷேப்பில் உருட்டி தள்ள வேண்டியதான். இது ஏற்கனவே நம்மளுக்கு வந்து வெந்நீர் தண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கனால நம்மளுக்கு ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இந்த மாதிரி நல்லா வெள்ளை பாகு வந்து கொதிக்கிற டைமில் போடணுங்க. கொதிக்காமல் இருக்கிறப்ப போடாதீங்க. வெள்ளை பாகு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம போட்டிங்கனாக்கா கரையாமல் இருக்கும். வந்து இது வந்து இட்லி பாத்திரத்துலலாம் வேக வச்சு சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே நம்ம வந்து வெள்ளை பாகுல வந்து சேர்க்க வேண்டியதான். வெள்ளம் தண்ணியில் நம்ம துருவி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நிறையாவே சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. நல்லா பாருங்கள், உடையாமல் இருக்குது. நான் அந்த இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட தேங்காய் பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பசும்பால் தான் எடுத்துக்கிட்டேன், அந்த பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் சேர்த்துக்குவோம். நம்ம துருவி வச்ச தேங்காவை கொஞ்சமாக மாவு வச்சுருந்தீங்கனாக்கா நான் மிக்ஸ் பண்ணி கலந்து ஊற்றுங்க. தண்ணி கலந்து சேர்த்து ஊற்றுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி தண்ணியாக நீர்த்து போனாப்புல இருக்கும்.
பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப கஷ்டம் கிடையாதுங்க. டக்குன்னு நம்ம வந்து அரிசி வீட்டில் இருக்க அரிசியை வந்து மாவு இல்லாட்டி ஊற வச்சு நம்ம அரைச்சி இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பால் சேர்த்து செய்கிறதுனால எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷ்.